இசைத்து சாதனை செய்திருக்கின்றார். அந்த இசையை இப்பொழுது முறியடித்துக் கொண்டு சிறப்பாக 78 நிமிடங்கள் செய்வேன் என்று உறுதியான எண்ணத்தோடும் திண்ணத்தோடும் ஆதி தாளத்திலே சாதனையை செய்து கொண்டிருக்கின்றார். ஈச் உலக சாதனைக்காக 78வது சுதந்திர தினம் மற்றும் தேச ஒற்றுமை உலக அமைதி என்ற நல்ல சிந்தனையோடு விழிப்புணர்வை பறைசாற்றி இது உங்கள் முன்னால் ஒரு அற்புதமான 78 நிமிடம் தொடர்ந்து வெற்றிகரமாக 15 நிமிடங்கள் கடந்து சிறப்பாக வாசித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய உற்சாகமான கரவொலி எழுப்பி அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளலாம். இது சாதாரண விஷயம் கிடையாது. உற்சாகம் அதிகமாக மக்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே, புதுவை மண்ணிற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே தனி நபர் யாவரும் தொட முடியாத அந்த கால அளவை சிறப்பான ஆதி தாளத்திலே பஞ்ச நடைகளை பகிர்ந்து சிறப்பான உலக சாதனையை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார் எங்களுடைய கலைமாமணி பி விஜயகுமார் அவர்களுக்கு உங்களுடைய உற்சாகமான கரவொலியை அவர்களுக்கு மீண்டும் அளித்து ஊக்கத்தை அளிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். மாமணி பி விஜயகுமார் அவர்கள்.
சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அன்பழகன், ராஜாராம், சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் கலை மாமணி ஓவியர் அரியபுத்திரி இணைந்து வழங்கும் ஈச் உலக சாதனைக்காக உலக அரங்கிலே முதன் முறையாக 78வது சுதந்திர தினத்தை பெருமைப்படுத்துகின்ற வகையிலே சிறப்பாக உலக சாதனை நிகழ்த்திய எங்களுடைய அன்பு சகோதரர் கலை மாமணி கலை ஸ்ரீ அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உங்களுடைய உற்சாகமான கரவொலியோடு மீண்டும் ஒரு முறை மின்னதிர கரவொலி எழுப்பி அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்ளலாம். சான்றோர் இந்த உலக சாதனையை 78 நிமிடம் 30வது நிமிடத்திலிருந்து உற்சாகமாக தாளத்தை இசைத்த பேராசிரியர் அன்பிற்கினிய கலை விஜயகுமார்
அப்படியே கேமரா பின்னாடி வச்சுக்கோங்க. அண்ணா அப்படியே எங்க பாருங்கண்ணா.
திரும்ப இந்த பக்கம் திரும்பிடுங்க.
அண்ணா அப்படி திரும்புங்கண்ணா.
திரும்புங்க.
அண்ணா
அண்ணா அப்படியே திரும்புங்கண்ணா.
அண்ணா எங்க பாருங்கண்ணா. அண்ணா எங்க பாருங்கண்ணா.
டாக்டர் பூதேஷ் குப்தா அவர்களை அன்போடு
கொஞ்சம் அப்படி போயிட்டு வந்து அண்ணா கொஞ்சம் நடந்துங்கண்ணா அப்படின்னு.
அண்ணா எங்க பாருங்கண்ணா.
அண்ணா அந்த பக்கம் போயிடுண்ணா. இப்போ கொஞ்சம்.
அண்ணா எங்க பாருங்கண்ணா.
கலை மாமணி அமைப்பு என்ற ஒரு அமைப்பின் மூலமாக நமக்கெல்லாம் தெரியும் கின்னஸ் உலக சாதனை, லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட். அந்த வகையிலே புதுவை மண்ணிலே தோன்றிய ஒரு உலக சாதனை அமைப்பு தான் ஈச் உலக சாதனை அமைப்பு. இந்த உலக சாதனை அமைப்பின் மூலமாக இளைய தலைமுறையினிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு உன்னத நோக்கமாக இந்த சாதனை.
டாக்டர் தமிழ்வாணன் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த 78 நிமிடம்
சுதந்திர தினத்தை தொடர்ந்து உலகம் தேச ஒற்றுமைக்காகவும் சுற்றுச்சூழல் மது ஒழிப்பு, மது போதை ஒழிப்புக்காகவும் மனிதநேயம் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து விழிப்புணர்வுக்காக கண்தானம் விழிப்புணர்வுக்காக நான் இதை வந்து நான் பண்ணேன்.
இன்றைய இளைஞர்.
இந்த 78 நிமிடங்கள் இதை நான் வந்து செய்யறதுக்காக இந்த மக்கள் மது போதையிலிருந்தும்.